வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக வெளியான அறிவிப்பு விரைவில் இறுதி முடிவு. கல்வி திட்டத்தில் புதிய மாற்றம், மாணவர்களுக்கு கிடைக்கவுள்ள சலுகை வெளியான அறிவிப்பு. போலீசாரிடமிருந்து மக்களுக்கு வந்த முக்கிய அறிவித்தல். போதைப் பொருள் வலையமைப்பில் முக்கிய புள்ளிகளாக அரசின் பிடியில் சிக்கியுள்ள பல அரசியல்வாதிகள். சிறார்கள் தொடர்பில் புது சட்டம் மூலம் கலாச்சாரத்துக்கு முரணானது கர்தினால் காட்டம். கல்முனை சந்தையில் திரியும் கட்டாக்காளி மாடுகளை கட்டுப்படுத்துமாறு கோரிக்கை. கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வேண்டுமென குடும்பத்தினர் கோரிக்கை. வெகு சிறப்பாக இடம்பெற்ற நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலய சமுத்திர தீர்த்த திருவிழா.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆணைக்குழுவின் இறுதி முடிவு இம்மாதம் 14ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மின்சார கட்டணத்தை 6.8% அதிகரிக்க இலங்கை மின்சார வாரியம் முன்மொழிந்துள்ளதாக அதன் இயக்குனர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்த தவறியதால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்துள்ளார்.
பாடசாலைகளில் தரம் 6 முதல் 8 வரையான பாடவிதானங்களில் குடியுரிமை பாடத்தில் சட்டக்கல்வி தொடர்பான பகுதியை இணைக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கல்வி மறுசீரமைப்பின் போது சாதாரண தரத்திலும் இதனை தெரிவு பாடமாக இணைக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி குடியுரிமை பாடத்தில் 6ஆம் தரத்துக்கான சட்டக்கல்வி 3ஆம் தவணைக்கான மாதிரியில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒழுக்கமான சமூகத்திற்காக சட்டம் தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கான சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தின் புதிய சலுகைகளை கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நீண்டகால நோய்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் உள்ளிட்ட பல மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய உள்ளனர். புதிய சலுகைகள் செப்டம்பர் 1, 2025 முதல் நடைமுறையாகும் வகையில் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்துடன் இணைந்து செயல்படுத்தப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் உள்நோயாளிகளுக்கான சலுகை ரூபாய் 3 லட்சமாகவும் வெளி நோயாளர்களுக்கான சலுகை ரூபாய் 20,000ஆகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கடுமையான நோய்களுக்கான காப்புறுதி இப்போது ரூபாய் 1.5 மில்லியனில் இருந்து ஆரம்பமாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து காப்புறுதியில் இப்போது நிரந்தர ஊனத்திற்கு ரூபாய் 2 லட்சம், நிரந்தர பகுதி ஊனத்திற்கு ரூபாய் 1,50,000 மற்றும் தற்காலிக ஊனத்திற்கு ரூபாய் 1 லட்சம் வரை அடங்கும். ஆண்டுதோறும் ரூபாய் 2,40,000க்கும் குறைவாக வருமானம் ஈட்டும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கான ஆயுள் காப்புறுதி சலுகைகளும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. அஸ்வெசும திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்பங்கள் இறந்த பெற்றோர் அல்லது பாதுகாவலருக்கு ரூபாய் 75,000 பெறுவார்கள். அதிகபட்சமாக ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் 2,25,000 கிடைக்கும். கால் கை வலிப்பு, சிறுநீரக சிதைவு நோய் அறிகுறி, முடக்குவாதம், பெருங்குடல் அழற்சி, குடல் அழற்சி, நாள்பட்ட நோய் மற்றும் இதயவாத நோய் போன்ற நீண்டகால நோய்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இப்போது வெளிநோயாளர்கள் சலுகைகளுக்கு தகுதியுடையவர்கள். மேலதிக காப்புறுதியில் முதுகுத்தண்டு வளைவு ரூபாய் 75,000 மற்றும் காது, மூக்கு, தொண்டை நிபுணர்களால் பரிந்துரைக்கப்படும் செவிப்புலன் கருவிகளுக்கு ரூபாய் 75,000 ஆகியவை அடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
போலீஸ் அனுமதி விண்ணப்பத்திற்கான இணைய வழிமுறை தொழில்நுட்ப கோளாறு காரணத்தினால் செயலிழந்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
போலீஸ் அனுமதிக்கான விண்ணப்பங்களை இணையவழி முறை மூலம் மட்டுமே விண்ணப்பிக்கப்படுகின்றன. இணையவழி முறை நேற்று அதிகாலை முதல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயலிழந்துள்ளது. இலங்கை போலீஸ் தற்போது இந்த செயலிழப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளதுடன் விண்ணப்பதாரர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு சரி செய்தவுடன் மீண்டும் அறிவிக்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
ஐஸ் ரக போதைப் பொருளை கடத்திய குற்றச்சாட்டில் கைதான மன்னாரை சேர்ந்த கட்டுமான தொழிலாளி ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 10 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்துள்ளது.
மன்னாரை சேர்ந்த 21 வயதுடைய இளைஞருக்கே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 22ஆம் தேதி ஐஸ் ரக போதைப் பொருளுடன் குறித்த சந்தேக நபர் மன்னாரில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
இவ்வாறான நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சேவையை வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதன் மூலம் பல்வேறு குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய போலீசாரால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளை வலுப்படுத்த 10,000 புதிய அதிகாரிகளை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்படும் அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நியமிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் 24 மணித்தியாலங்கள் பணியாற்றினால் விசாரணைகளை முடிக்க முடியவில்லை.
இதனால் டிசம்பர் மாதத்திற்குள் 5000 அதிகாரிகளையும் அடுத்த வருடம் மார்ச் மாதத்திற்குள் மேலும் 5000 அதிகாரிகளையும் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகாரிகள் தற்போது 17 மணித்தியாலங்கள் வரை பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு சிறிது ஓய்வு தேவைப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி மீனவர்களின் குடும்பத்தினர் கண்ணீருடன் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்று தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரத்தை சேர்ந்த 30 மீனவர்களை 4 விசைப்படகுகளுடன் இலங்கை கடற்படை கைது செய்து மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 23ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைத்துள்ளனர். இலங்கையில் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை நம்பி மீனவர்களின் குடும்பத்தினர் வாழ்ந்து வந்த நிலையில் மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள சிறையில் உள்ளதால் வாழ்வாதாரம் இழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்களின் குடும்பத்தினர் கண்ணீருடன் கோரிக்கை வைத்தனர்.
பெற்றோர் பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்கும் பட்சத்தில் அதற்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும் எனும் சட்டமானது கலாச்சாரத்திற்கு முரணானது மற்றும் தேவையற்ற பிரச்சினைகளை ஏற்படுத்தும் எனவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
இந்த சட்டத்தின் மூலம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கினால் கூட அவர்கள் மீது முறைப்பாடு பதிவு செய்ய வாய்ப்புள்ளது. பெற்றோர் மட்டுமில்லாமல் ஆசிரியர்களுக்கும் கூட இந்த நிலை ஏற்படலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சட்டங்கள் மேலைத்தேய நாடுகளில் வழக்கத்தில் உள்ளன. எனினும் அதனை இலங்கையில் நகலெடுப்பது கூடாது எனவும் வலியுறுத்தினார். எனவே இந்த விடயத்தினால் அரசாங்கம் தேவையற்ற பிரச்சினைகளை உருவாக்குவதை தாம் விரும்பவில்லை எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா ஹட்டன் சமவெளி தேசிய பூங்காவின் விதிமுறைகளை மீறி செயல்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சமவெளி தேசிய பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
அதன்படி சட்டவிரோதமாக செயல்படும் 50 பேருக்கு எதிராக சம்பவ இடத்திலேயே 50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் மலர்களின் அழகை பார்வையிடுவதற்காக ஹட்டன் சமவெளி தேசிய பூங்காவுக்கு பொதுமக்கள் வருகை தருகின்றனர். இதனால் பார்வையாளர்களுக்காக விசேட நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் விதிமுறைகளை மீறி செயல்படுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என ஹட்டன் சமவெளியை நிர்வகிக்கும் தரப்பு தெரிவித்துள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலய அலங்கார உற்சவத்தின் 10ஆம் திருவிழாவான சமுத்திர தீர்த்த திருவிழா இன்று நாகர்கோவில் இந்து சமுத்திர பகுதியில் இடம்பெற்றது.
முன்னதாக வசந்த மண்டப பூசைகள் இடம்பெற்று ஆலயத்திலிருந்து புறப்பட்டு நாகதம்பிரான் சமுத்திரத்தை வந்தடைந்து பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சூழ சமுத்திர தீர்த்தமாடல் இடம்பெற்றது. இந்த நிலையில் ஆலயத்தின் பிற்பகல் இடம்பெறும் கேணி தீர்த்த உற்சவத்துடன் திருவிழா நிறைவடைய உள்ளது. கல்முனை மாநகர பொது சந்தையில் காலை மாலை வேளைகளில் சுற்றித் திரியும் கட்டாக்காளி மாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு கல்முனை மாநகர சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கல்முனை மாநகர பொதுச்சந்தை வர்த்தக சங்க பிரதி செயலாளர் SL Rajesh கோரிக்கை முன்வைத்துள்ளார். கல்முனை மாநகர பொதுச்சந்தையில் ஏற்பாடு செய்து விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இவ்வாறு தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர மத்தியில் பட்டுப்பகலில் கட்டாக்காளி மாடுகள் சுற்றித் திரிகின்றன. இதனால் பிரதான வீதியில் பயணிக்கும் மக்கள் அசௌகரியங்களுக்குள்ளாவதுடன் வாகனங்களில் பயணிப்போர் விபத்துக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். இது தவிர கல்முனையில் நடக்கும் வீதி விபத்துகளில் இக்கட்டாக்காளி மாடுகளினாலும் அதிகமான விபத்து சம்பவங்கள் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக கல்முனையில் மக்கள் அதிக நடமாட்டம் உள்ள பொது சந்தை, நகரின் கடை தொகுதிகள் அமைந்துள்ள மத்திய பகுதிகள், பஸ் தரிப்பு நிலையம், வங்கிகள், பாடசாலைகள், தனியார் கல்வி நிறுவனங்கள் ஆகியவை அமைந்துள்ள பகுதிகளில் இம்மாடுகள் சுற்றித் திரிகின்றன. கடந்த காலங்களில் கல்முனை மாநகர சபையினால் கட்டாக்காளி மாடுகளை கட்டுப்படுத்தும் திட்டம் கொண்டுவரப்பட்ட போதிலும் அவை முறையாக அமல்படுத்தப்படவில்லை. எனவே கட்டாக்காளி மாடுகளை கட்டுப்படுத்துவதற்கான முறையான திட்டம் ஒன்றை வகுத்து செயல்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இரவு நேர புகையிரதத்துடன் மோதி காட்டு யானை பலியாக உள்ளது. குறித்த விபத்து நேற்றிரவு 10:20 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. ஜாலிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இரவு நேர புகையிரதத்தில் மோதியே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பனிக்கங்குளம் பகுதியை அண்மித்த புகையிரத பாதையில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் ஊவா மாகாணத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் மேல் மற்றும் தெற்கு மாகாணங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சப்ரகமுவு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.